என்னவென்றால், இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடரும், தொடரும், தொடரும். 26 நாள் சொல்றாரு. என்னதான் அமைதி பேச்சுவார்த்தை 20 அம்ச நிபந்தனையோடு கூட உடன்படிக்கை நடத்தினாலும் போர் முடிவுக்கு வராது. தொடரும், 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 தொடரும். வார்த்தை முடிவுக்கு வரும் எப்போது? உன்னால் அமெரிக்க தேச அதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப்னால் முடிவுக்கு வரும். யாரால? இந்த மாமனிதனாலும் அமெரிக்க தேச அதிபதி டொனால்ட் ட்ரம்ப்னாலும். அவன் எண்ணம் நிறைவேறாது. திரும்ப சொல்றாரு, டொனால்ட் ட்ரம்ப் போற திட்டம் நிறைவேறாது. அந்த நகரத்தை அப்படியே இடிச்சு பெரிய வணிக ஸ்தலமாகவும் பெரிய பிக்னிக் ஸ்பாட் மாதிரி ஆரம்பிக்கலாம். முதல்ல போட்டு நான் தான் முதல்ல போட்டேன், எனக்கு தான் ஒரு இது லாபம் கொண்டாடலாம் நினைக்கிறாரு. அந்த எண்ணம் நிறைவேறாது. கடவுள் வார்த்தை. இஸ்ரேல் பாலஸ்தீனர்களை சந்தோஷமாக தொடருங்கள். அவனுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன். டொனால்ட் ட்ரம்ப் விரோதமாகவே கடவுள் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறார். அவர் கெட்ட காலம் கெட்ட நேரம். இஸ்ரேல் தேசம் இஸ்ரேல் ஜனங்களுக்கு, பாலஸ்தீன தேசம் பாலஸ்தீன ஜனங்களுக்கு.